கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுவார். அந்த நம்பிக்கையோடு காத்திருங்க. உங்களுடைய தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன, ஜெபத்தோடு இந்த தியான வேளையில பங்கு கொண்டு ஆண்டு வார்த்தை கேளுங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் நீதிமொழி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதிமொழிகள் 6:6. சோம்பேறியே, நீ எறும்பிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 4வது கீர்த்தனை சி த்ரீ ஏக வஸ்தே நமோ நமோ என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
சீத்திரியேகவஸ்தே நமோ நமோ, நேன் திருவாடிக்கு நமஸ்தே நமோ நமோ, நேன் திருவாடிக்கு நமஸ்தே நமோ நமோ. பார்ப்படைத்தாலும் நாதா பரமச பிரசாதா, பார்ப்படைத்தாலும் நாதா பரமச பிரசாதா, நாதொரும் தூய வேதா நமோ நமோ நமோ. சீதிரியேகவசே நமோ நமோ, நேன் திருவடிக்கு நமஸ்தே நமோ நமோ. தந்தை பராபரனே நமோ நமோ, எமை தாங்கி ஆதரிப்போனே நமோ நமோ, எமை தாங்கி ஆதரிப்போனே நமோ நமோ.
சொந்த குமாரன் தந்தாய் சொல்லரும் நலமீந்தாய், சொந்த குமாரன் தந்தாய் சொல்லரும் நலமீந்தாய், எந்த போக்கும் எந்தாய் நமோ நமோ நமோ. சீத்திரியேகவஸ்தே நமோ நமோ, நேன் திருவாடிக்கே நமஸ்தே நமோ நமோ. எங்கள் பாவத்தினாசா நமோ நமோ, புது எருசலேம் நகராசா நமோ நமோ, புது எருசலேம் நகராசா நமோ நமோ. எங்கோ நின் அரசேர எவரும் நின் புகழ் கூற, எங்கும் நின் அரசேர எவரும் நின் புகழ் கூற, துங்க மந்த சேர நமோ நமோ நமோ. சீத்திரியேகவஸ்தே நமோ நமோ, நின் திருவாடிக்கே நமஸ்தே நமோ நமோ, நின் திருவாடிக்கே நமஸ்தே நமோ நமோ.
ஜெபம் செய்யலாம். அன்பின் தகப்பனே, மன துருக்கமுள்ள ஆண்டவரே, பல நிலைகளில ஆண்டவரே பாதிக்கப்பட்டு உடைந்து ஆண்டவரே உம்முடைய அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய வழிநடத்துதலுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள், கர்த்தாவே உம்மிடத்துல நன்மை கிடைக்க வேண்டும், வழிநடத்துதலை பெற்று சுகம் பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்க காத்திருக்கிறாங்கப்பா. இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக, அவருடைய வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவீராக, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. வாஞ்சையோடு காத்திருக்கிற பிள்ளைகளோடு இன்று பேசும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நாம இந்த வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சாலமோன் சோம்பேறியன்னு ஆரம்பிக்கிறார். அப்படிதான் இருக்கிறோம் நாம. படிச்சிட்ட பிறகு சோம்பேறி ஆயிரும். எக்ஸாம் முடிஞ்சிடுச்சுன்னா சோம்பேறி.
எக்ஸாம் வரைக்கும் வேதத்தை வாசிக்கிறதுனா, ஜெபிக்கிறதுனா, ஆண்டவர் கூப்பிடுறதுன்னா எல்லாம் நடக்குது. அட்மிஷன் கிடைக்கிற வரைக்கும், எக்ஸாம் எழுதுற வரைக்கும், திருமணம் ஆகிற வரைக்கும், பிள்ளை பேரு நடக்கிற வரைக்கும், வேலை கிடைக்கிற வரைக்கும், எல்லாம் ஒரு நன்மை கிடைக்கிற வரைக்கும் ஓடுகிறோம், முயற்சி எடுக்கிறோம், எல்லாரையும் பார்த்து விசாரிக்கிறோம், எல்லாத்திலும் கேட்டு நன்மை பெற்றுக்கொள்ளணும்னு ஓடுறோம். எல்லாம் நடக்குது, வேக வேகமாக நடக்குது. ஒரு நன்மை கிடைத்து விட்டால் உடனே சோம்பலாயிரம் கர்வம், ஆண்டவரை மறந்துடுறோம், மறுதளிக்கிறவர்களாக பெறுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரி, கையில பணம் இருந்துச்சுன்னா போதும், யாரையும் மதிக்கிறது இல்லை. பெற்றோரை விட்டுட்டோம், உடன் பிறந்ததை விட்டுட்டோம், குடும்பத்தை விட்டுட்டோம், சபையை விட்டுட்டோம். ஏன்னா வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய பணம், சம்பளம். ஆகவே தன் இஷ்டம் போல எப்படினாலும் இருக்கலாம், எப்படினாலும் வாழலாம். யாரை இப்ப யாரை கேட்கறது? வேத வாசிக்க முடியல, ஜெபிக்க முடியல, ஆலய வழிபாடிலேயே கலந்து கொள்ள முடியல, இஷ்டம் போல இருக்கிறோம். இவர்களை பார்த்து தான், மனதில் வைத்து தான் சோம்பேறிகளே என்று எழுதுகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரை தேடுகிறவர்களா இருக்கிறீங்களா? ஆண்டவரோடு நடக்கிறவர்களா இருக்கிறீர்களா? அனுதினமும் உங்களுடைய வேலையை செய்ய நீங்கள் உற்சாகமா இருக்கிறீர்களா? படிக்கிற காலத்துல படிக்கணும், வேலை செய்ய வேண்டிய காலத்துல பொறுப்போடு கவனத்தோடு வேலை செய்யணும், சுறுசுறுப்பாக நம்முடைய காரியங்களை செய்யணும். ஐயா, உன் வீட்டு காரியங்களை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள்? யார் மேலேயாவது தலைச்சிட்டு நீங்க சோம்பலா இருக்கிறீங்களா? யாரனா பார்த்துக்கிட்டோம், யாரனா செய்யட்டும் அப்படின்ற நிலைப்பாடுல நீங்க இருக்கிறீங்களா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். சாலமோன் அழகாக பதிவு பண்றார், சோம்பேறிகளே, நீங்க எறும்பு நிலத்துல போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதுகிறார். நீங்கள் எறும்பு நிலத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எறும்பு ஒரு இடத்துல உட்கார்ந்தோ படுத்தோ இளைப்பாறிக் கொண்டிருப்பதை எங்கேயுமே பார்க்க முடியாது, பார்க்கிறது கஷ்டம். ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறது, எங்கோ அது பயணித்துக் கொண்டே இருக்கிறது.
அதனுடைய வேலையை செய்கிறது. எறும்பை குறித்து சொல்லு, நமக்கு ஆண்டவர் ஆயுசு நாட்களை வைத்திருக்கிறார். மோசே சொன்னார் 120 ஆண்டுகள் நாம் இருக்கலாம் அப்படின்றத வெளிப்படுத்தினார். பிறகு சங்கீதக்காரன் 70லிருந்து 80 வயது வரைக்கும் வாழலாம் ஆவரேஜா சொல்றாரு. இன்றைக்கு இந்த நூற்றாண்டுல 40-50 வருடம் சொல்லலாம் ஆவரேஜா. ஆனால் எறும்பினுடைய ஆயுசு நாட்கள் ஒரு 40லிருந்து 60-65 நாட்கள் தான் என்று சொல்கிறார். கொஞ்ச காலம், 40லிருந்து 60-65 காலம் வர நாட்கள். அதுல வெயில் காலம் இருக்குமா, மழை காலம் இருக்கிறதா, குளிர்காலம் இருக்கிறதா, எந்த சீசன்? ஆனால் அது உழைத்துக் கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஐயோ இது என்னால் முடியாது, இங்க போக முடியாது என்று சொல்லாது எறும்பு. அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. எந்த இடத்திலும் அது போகும், எங்கும் போகும். நம்ம தான் பார்த்திருக்கிறோமே, மூடி வைத்திருக்கிற பாத்திரத்திலேயே அது உள்ள போகுது. உணவு எங்க இருக்கிறதோ அதை தேடி கண்டுபிடித்து அந்த இடத்துல போய் தன் உணவை சேகரிக்கணும்னு போகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா தனியா எறும்பு போய் நிற்காது. எறும்புகள் தான் சொல்லணும், அப்படிதான். ஒரு எறும்பை தனியா பார்க்க முடியாது. ஒரு எறும்பு ஒரு உணவை பார்த்து விட்டால் அங்க உட்கார்ந்து சாப்பிட்டு மிச்சம் மீதியை எடுத்துட்டு போய் சேர்க்கலான்னு, எடுத்துட்டு போய் நம்ம கூட்டுல வைக்கலாம், நம்முடைய குழியில எடுத்து போய் வைக்கலாம், இடத்துல வச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்னு போகாது. ஒரு இடத்துல அது பார்த்து உணவை பார்த்து விட்டால் உடனே அது ஓடி போய் தன்னுடைய நண்பர்களிடத்துல, குடும்பத்தினர் இடத்துல, தன்னுடைய உறவுகள் இடத்துல, தன்னை சார்ந்தவர்கள் இடத்துல, தான் இருக்கிற இடத்துல போய் அறிவித்து அவர்கள் எல்லாரையும் அழைத்து ஒருங்கிணைந்த காரியங்களை செய்யும். எவ்வளவு பெரிய காரியங்கள் இந்த எறும்பு தனித்து செய்யாது, தனித்திராது, எல்லோரோடும் பகிர்ந்து கொண்டிருக்கும், எல்லோரும் இணைந்து செயல்படும். ஒரு 80, 60, 70, 80 எடையுள்ள கிலோ எடையுள்ள நாம் ஒரு மனுஷன் ஒரு 30-40 கிலோ வெயிட் உள்ள பொருட்களை தூக்குறது சிரமம்.
ஆனால் எறும்பு தன்னை விட 20 மடங்கு வெயிட்டா இருக்கிற பொருளை சுமக்கக்கூடிய பலன் பெற்றது என்று சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு பெரிய பொருட்களாக இருந்தாலும் அது அதை நொறுக்கி அதை உடைத்து எல்லோரும் இணைந்து அதை தன்னிடத்துல தங்குகிற இடத்துக்கு கொண்டு போயிடும். யாருக்காக? அதுக்கே தெரியாது. பொதுவாக எறும்பை குறித்து சொல்லுகிற பொழுது எறும்புக்கு இரு அறைகள் இருக்கிறதா. ஒரு அறை தனக்காக சாப்பிடுறதுக்கு தனக்காக சேர்த்து வைக்கிறார். இன்னொரு அறை மற்றவர்களுக்காக அங்க போய் வைக்கும், மற்றவர்கள் சாப்பிடுவது. ஒரு எறும்பு யாருக்காக சேர்க்கிறது என்று அதுக்கே தெரியாது. அதனுடைய நோக்கம் எல்லாம் ஒன்று. இது வெயில் காலம், இது அறுப்பின் காலம், இது உணவு கிடைக்கிற நாட்கள். இந்த காலத்தில் நான் சும்மா இருக்கக்கூடாது, போய் அதை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். நான் உயிரோடு இருக்கிறேனா, நான் சாப்பிட்டு பலப்பட போகிறேனா, அது ஒன்றும் அதற்கு தெரியாது. தன்னுடைய நோக்கம் எல்லாம் அந்த உணவை சேகரித்து தன்னுடைய இடத்துல போய் சேர்த்து விட வேண்டும். அதுதான் அதனுடைய நோக்கம். அது எல்லாரையும் எல்லாரையும் நேசிக்கிற ஒரு எறும்பு, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிற ஒரு எறும்பு. இதை பார்த்து தான் என்னவோ இயேசு இதனுடைய ஞானத்தை வைத்துதான் இதை சொல்லியிருப்பார். உன்னை போல் பிறனை நேசி. உனக்கு 2 அங்கிகள் இருக்குமானால் ஒரு அங்கியை கொடுத்து விடு. 1 மைல் தூரம் உன்னை நடக்க சொன்னால் 2 மைல் தூரம் அவனோடு நீ பயணி. எங்கே 2 பேர் 3 பேர் ஒருங்கிணைந்திருக்கிறார்களோ அங்கே நான் இருப்பேன். எங்கே 2 பேர் 3 பேர் ஒருங்கிணைந்து ஒருமனப்பட்டு என்னை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு பதிலளிப்பேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர். இந்த எறும்பை பார்த்து தான், இந்த எறும்பினுடைய ஞானத்தை தான் நமக்கு போதிக்கிறார். இதைதான் சாலமோன் நமக்கு போதிக்கிறான். சோம்பேறிகளே, சோம்பேறியே, நீ எறும்பினிடத்துல போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்கிறார். இந்த நாளில வேத வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்முடைய வேலையை அந்தந்த நேரத்தில் செய்யணும். படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கணும். வேலை தேட வேண்டிய நாட்களில் வேலை தேடணும். குடும்பம் அமைத்துக் கொள்ள வேண்டிய காலத்தில் குடும்பம் அமைக்க பிரயாசப்படணும். உங்களுடைய காரியங்கள் சுயநலமா இருக்கக்கூடாது. உன் பெற்றோருக்காக, உடன் பிறந்தவருக்காக, குடும்பத்திற்காக, உன் சமூகத்திற்காக நீ உழைக்கிறவனாய் இருக்கணும், கொடுக்கிறவனாய் இருக்கணும். எந்த எறும்பும் சுயநலமாய் இருக்காது.
அது எல்லாரையும் நேசிக்கிறது, எல்லாரோடும் பகிர்ந்து கொள்வது, ஒரு மனப்பட்டு தன்னுடைய காரியங்களை செய்ய ஓடுகின்ற எறும்பு. அது அதன் வேலையை செய்யணும் ஐயா. ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், நாம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை பொறுப்போடும் கவனத்தோடும் நாம செய்கிறவர்களா இருக்கணும். அப்படி செய்கிறவர்களா இருந்தால் நாம சாதாரணமானவர்கள் அல்ல, சாதாரணமான இடத்துல இருக்கிறவர்கள் அல்ல, உயர்ந்த இடத்துல வைப்பாருன்னு போட்டுது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று எழுதுகிறார். அவன் நீசர்களுக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று போடுகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, நம்முடைய வேலையை உற்சாகமா, உண்மையா, பொறுப்பா நாம செய்கிறவர்களாக மாறணும். ஆண்டு நம்மை உயர்ந்த ஒரு பொறுப்புல வைப்பார். 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்கள் மத்தியில அதிகாரிகளின் மத்தியில் அமர பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுடைய காரியங்களை உண்மையா செய்யுங்க, பொறுப்பா செய்யுங்க, கவனத்தோடு செய்யுங்க. ஆண்டவர் அதை கனப்படுத்துவார். ஒரு நாளும் அவர் உங்களை விட மாட்டார். உங்களுக்கு வேண்டிய காரியங்களை அவர் செய்கிற தேவன். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் உண்மையாயிருந்தால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை அந்தந்த காலத்துல செய்யலைன்னா அழிம்பனுக்கு சகோதரன் ஆயிடுவீங்க. அழிவை கொண்டு வந்த சத்துருவுக்கு சிநேகிதனாக மாறிவிடுவீர்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் தெளிவாய் சொல்கிறது, தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். இந்த பிசாசானவன் சத்ருவானவன், அழிக்கிறவன். ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிறவர். நீங்கள் உழைக்கிறவர்களாகவும் சிறப்பாய் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்றுவர்களாக இருந்தால் ஆண்டவரை மையப்படுத்துவர்களாக இருப்பீர்கள். அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆனால் நானோ, இயேசு சொல்றாரு, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ண படுறதுக்கு வந்தேன் என்றார். அழிக்கிறவன் சத்ரு. நீங்கள் யார் பக்கத்தில் இருக்கிறீர்கள்? இன்று உங்களை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை பலப்படுத்தும்படி, உங்களை சுகப்படுத்தும்படி, உங்களுக்கு வாழ்வளிக்கும்படி விரும்புகிற தேவனாயிருக்கிறார். அவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். அதனாலதான் எருமையிடத்துல போய் அதன் வழியை பார்த்து ஞானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
அவைகள் உங்களை உழைக்கிறவர்களாக சுறுசுறுப்பாய் இருக்க செய்யும். ஒரு நாள் உங்களை குறைவுள்ளவர்களாக இருக்க விடாது. ஆண்டு பரத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புவார். அது ஞானத்தை கொடுத்து உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவார். அதுதான் நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போயிடும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். உழைக்கிறவன் சுறுசுறுப்பாய் தன் காலத்துல தன் பணியை செய்கிறவன் ஒரு நாளும் குறைபட்டு போதில்லை, அவன் விருத்தி அடைவான், நாளுக்கு நாள் பலப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு சகோதரி சகோதரியே, எருமிடத்துல போய் உங்களுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை இன்னும் மேன்மைப்படுத்த விரும்புகிறார். இன்று அவரிடத்துல சுறுசுறுப்பாய் ஆண்டவருடைய செல்வத்தை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோமா? நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, சோம்பேறியாய் வேலை செய்கிறவன் ஏழையாய் இருப்பான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். சோம்பேறியா இருந்து எல்லாவற்றையும் இழந்து போய் எல்லாவற்றையும் அழித்து விடாதபடிக்கு கைப்பாடாய் நம்முடைய சுறுசுறுப்பாய் ஆண்டவருக்கு நம்ம கொடுத்த இடத்துல உண்மையா பொறுப்பா கவனமாய் இருந்து மென்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக நிறைவுள்ளவர்களாக ஆண்டவரை மகிமைப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய அழைப்பாய் இந்த காலை வேளையில இருக்கிறார். உங்களை ஒப்புக் கொடுப்பீங்களா? அன்பின் தகப்பனே, சோம்பேறியா இருக்கவனா நீங்க எருமிடத்துல போய் அதன் வழியை பார்த்து ஞானத்தை பற்றி படித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றேன். எவ்வளோ ஞானம் இருக்குது சுவாமி, எவ்வளவா அது எங்களுக்கு மாதிரியா இருக்கிறது என்று தியானத்துல கேட்ட ஒவ்வொருவரையும், உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நீ சந்தியும். சோம்பேறியா இருக்காது படிக்க சுறுசுறுப்புள்ளவர்களாக கைப்போடாய் தன் காரியங்களை செய்கிறவர்களாய் ஒருமித்து ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த முடியாய் தன் அழைக்கப்பட்ட அழைப்புல உண்மையாக இருக்க உதவி செய்யுங்க. உம்முடைய கரங்கள்ல உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இம்மட்டும் உம்முடைய பிள்ளைகளை நடத்தினீர், தொடர்ந்து நடத்துங்க சுவாமி. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களை மேன்மையான ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டு பெற்றுக் கொள்ளும்படியாய் உம்முடைய நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஐயா, என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறார். ஜீவன் உள்ள உம்முடைய வார்த்தைகள் அவருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை மாற்றட்டும். பலவீனங்களில் உம்முடைய பலத்தை கொடுக்கக்கூடியதாக மாறட்டும். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை சொஸ்தமாக்கட்டும்.
உம்முடைய வார்த்தைகள் செயலிழந்திருக்கிற அவயங்களுக்குள்ள ஜீவனை உண்டாக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். பரிபூர்ண சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களை பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஐயா. அருமையான உம்முடைய பிள்ளைகள் எந்த நோக்கத்தோடு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ஜெபத்தை கேட்டு பதிலளி ஒரு குறையில்லாதபடி காத்துக் கொள்ளுங்க. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாய் உம்முடைய பிள்ளைகள் பெற்று சாட்சிகளாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உங்கள் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.